ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி ரொம்ப நாளாயிருச்சு. இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருந்தேன். கண்டிப்பாக எல்லோரும் அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பயும் போல் காலைல வெள்ளன எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமை வந்து லைட்டாக தண்ணி தெளித்து தொடச்சி விட்டுட்டு அதில் மாக்கோலம் வந்து நான் போட்டிருந்தேன். வெறும் மாவால் போட்டால் ஒரு மாதிரி திட்டு திட்டாக தெரியும். அதனால் வந்து கொஞ்சோண்டு கோலப்பொடி கலந்து போட்டோம்னா இழுக்கிறதுக்கு நல்லா வரும். அப்படி தான் நான் போட்டிருந்தேன். அப்புறம் விளக்கு இதெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு அந்த கோலத்து மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சாமிக்கு தீர்த்தம் அதெல்லாம் வந்து மாற்றி வச்சுட்டு பிரசாதம் வந்து இன்றைக்கி பேரிச்சம்பழம் வச்சுருந்தேன். வீட்டில் என்ன பொருள் இருக்கோ நம்ம சாமிக்கு வச்சு படைக்கலாம். பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, பொரிகடலை, வெல்லம், கற்கண்டு, இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன இருக்கோ வைக்கலாம். பழங்கள் இருந்தாலும் வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பேரிச்சம்பழம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வாசல்லையும் வந்து மாட விளக்கும் ஏற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து மல்லிகைப்பூ வந்து சாமிக்கெல்லாம் வச்சுருந்தது. வீடே வந்து நல்லா கமகமன்னு நல்ல வாசனையாக இருந்துச்சு. மல்லிகைப்பூ வைக்கும் போது அந்த சீசன் அப்போ நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாலே ரொம்ப நல்லாயிருக்கும். பூஜை ரூமை நம்ம கிராஸ் பண்ணி போகும்போதெல்லாம் ரொம்ப மணக்கும். அப்புறம் செவ்வந்தி, ரோஸ் எல்லாமே மணக்கும். அதை விட மல்லிகைப்பூ வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நான் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டேன். வாசல் வந்து முன்னாடி தெளித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச பிறகு வந்து போடலாம் அப்படின்ட்டு வந்து நான் போட்டிருந்தேன். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நான் விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வாசலில் கோலம் போட்டேன். ஏன்னா கொஞ்சம் இருட்டாக இருந்தனால வர வேணாம் அப்படின்றதுனால நான் வந்து வெளிச்சம் ஆகவும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு கோலத்தை வந்து வெளிச்சத்தில் நான் வந்து போட்டிருந்தேன். விளக்கு வந்து நான் 5:30க்குள்ளே வந்து விளக்கு வந்து நல்லபடியாக நான் ஏற்றிட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து இந்த 5 விளக்கு வந்து நான் ஏற்றலை. சும்மா வந்து நான் பூஜை தான் வந்து சாமி ரூமில் வந்து நான் பண்ணியிருந்தேன். 5 விளக்கு ஏற்றி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் பண்ணலை. சாமிக்கு விளக்கு ஏற்றி எப்பயும் போல் நம்ம சூடம் பற்றியெல்லாம் காமிப்போம்ல, அந்த மாதிரி தான் நான் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். உண்மையிலே மல்லிகைப்பூ வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது பாருங்களேன், ரொம்ப நல்லா கம கமன்னு நல்ல வாசனையாக இருக்கும். உங்களுக்கு வந்து என்னோடய பூஜை ரூம் டூர் வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் வந்து நீங்கள் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட வந்து எங்கள் பூஜை ரூம் டூர் வந்து நான் உங்கள்கிட்ட போட்டு காமிக்கிறேன். நான் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சின்ன டேபிளில் வந்து உருளி வச்சு அதில் அந்த புத்தர் சிலை மவுண்டன் இருக்குல்ல, அதில் வந்து மோட்ரு வந்து ஓடலை. அதனால் அதை வந்து அந்த இடத்துல வச்சு நான் இந்த மாதிரி உருளியில் வந்து பூ போட்டு வைக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி வீட்டுக்குள்ளே வரும்போது என்ட்ரன்ஸில் அது இருக்கிறனால நம்ம வீட்டுக்கு வந்து போகிறவங்களும் திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து வைக்கலாம் உருளியில் வந்து பூ. அது மாதிரி வாசப்படி ஏறுற இடத்துலையும் இந்த மாதிரி அந்த விநாயகர் சிலை வச்சு அங்கேயும் வந்து நான் உருளியில் வந்து பூ போட்டிருந்தேன். எப்பயும் போல் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அப்புறம் வெட்டி வேர், இந்த மாதிரி என்ன என்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம வாசனையாக வந்து அந்த உருளியில் போட்டு வச்சுட்டு பூவெல்லாம் போட்டோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வீட்டுக்கு வர்றவங்க ஏறி வரும்போதே அவங்களுக்கு மைண்ட் வந்து அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும் வீடு. நான் வந்து எப்பயுமே அப்படித்தான் வந்து உள்ளே நுழையும் போது அந்த உருளியில் போட்டு வைப்பேன். அப்புறம் வீட்டுக்குள்ளேயும் வந்து அங்கங்கே வந்து நான் பச்சை கற்பூரம், ஜவ்வாது வந்து நான் போட்டு வைப்பேன். நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ அடுப்படியில் வந்து அங்கேயும் அன்னபூரணிக்கு வந்து விளக்கேற்றிட்டு அங்கேயும் பிரசாதம் வந்து பேரிச்சம்பழம் தான் வச்சுருந்தேன். நானும் வந்து எப்படியாவது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி வீடியோ வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு வந்து நானும் ட்ரை பண்ணுவேன். கண்டிப்பாக என்னால் முடியாமையே போயிடும். ஏன்னா நைட்டு வந்து ரொம்ப லேட்டாக தூங்குறதுனால 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றி வீடியோவும் எடுத்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனாலேயே என்னால் வந்து முடியவே இல்லை. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து கண்டிப்பாக ஏற்றிடணும் அந்த நேரத்துக்குள்ளே அப்படின்றதுனால நான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே விளக்கு ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சூடம் பத்தி எல்லாமே நல்லபடியாக நல்லா காமிச்சு நான் வந்து பூஜை வந்து பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் 5 விளக்கு வச்சு ஏற்றாம நான் அந்த மாதிரி தான் வந்து சாமி வந்து கும்பிட்டுருந்தேன். அப்புறம் வெளியில் கிச்சனில் போயிட்டு எப்பயும் போல் சமையல் வேலையை வந்து நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பட்டு இவங்களாம் வந்து ரொம்ப கத்துனாங்க. பட்டு வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. 3 குஞ்சு காக்டெயில் வந்து பொரிச்சிருக்குது. அவங்களுக்கு வந்து பசிக்கும், ரொம்ப கத்துவாங்க. அதனால் வந்து கோதுமை ஊற வச்சு பாசிப்பயிறு வெந்தயம்லாம் ஊற வச்சு அப்புறம் கீரை, கேரட்டு இந்த மாதிரிலாம் போட்டோம் அப்படின்னா அவங்க நல்லா வந்து சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பாடு செஞ்சால் நான் சோறும் வந்து வச்சுருவேன். அதையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சோறு வந்து ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. தண்ணி வந்து நம்ம வந்து மாற்றிடணும். அப்பப்போ தண்ணி வந்து புது தண்ணியாக வச்சுட்டோம் அப்படின்னா சுத்தமாக இருக்கும். அப்படி தான் நான் வந்து தண்ணி வந்து மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க குளிக்கிறதுக்கும் வந்து ஒரு காளான் டப்பா, அது மாதிரி ஏதோ ஒரு ஸ்வீட் டப்பா, அந்த மாதிரி டப்பாவில் வந்து தண்ணி வந்து நிறையா ஊற்றி வச்சுருவேன். அந்த தண்ணியில் அவங்க வந்து முங்கி முங்கி குளித்து எந்திரிச்சு வருவாங்க. இதுதான் என்னோடய காலை ரொட்டீன். எப்பயுமே இதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பிள்ளைகளை அனுப்புறதுக்காக தோசை ஊற்றிட்டு நேற்று வச்ச சிக்கன் கிரேவி வந்து இருந்துச்சு. சரி அதை வந்து நாங்கள் சாப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து தோசை சுட்டுட்டு சிக்கன் கிரேவி வச்சு கொடுத்துட்டேன். அவங்களும் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி ரசம் வச்சு முட்டைக்கோஸ் தான் வந்து பொரிச்சிருந்தேன். ஏன்னா சனிக்கிழமை வந்து மீன் சாப்பிட்டோம். நேற்று வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவியெல்லாம் சாப்பிட்டனால ரசம் வந்து வச்சுட்டு முட்டைக்கோஸ் வந்து பொரியல் வச்சுருந்தோம். இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ வந்து உங்களுக்குலாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.